இலங்கையில் அவமதிக்கப்பட்ட தமிழர்களின் முக்கிய சின்னம். இலங்கையில் தமிழ் மக்களின் முக்கிய சின்னங்களில் ஒன்றாக கார்த்திகை பூ காணப்படுகின்ற நிலையில் தமிழ் மக்களின் சின்னத்தை அவமதிக்கும் நோக்கில் இலங்கையில் உள்ள பிரபல காலணி நிறுவனம் ஒன்று கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட காலணிகளை விற்பனைக்கு வைத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யுத்தம் முடிவுற்று பதினைந்து வருடங்கள் கடந்த நிலையிலும் இலங்கையில் பெரும்பான்மை மக்களதும் இலங்கை அரசினதும் பேரினவாத சிந்தனை மாற்றமடையாது பழைய திசையிலேயே பயணிப்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கார்த்திகைப்பூ பொறிக்கப்பட்ட காலணியானது கொழும்பில் தமிழ் மக்கள் சிறந்து வாழும் வெள்ளவத்தை பகுதியில் நிறுவனத்தின் காட்சியறையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழர்களின் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதும் கார்த்திகை பூவை அவர்களின் மனங்களை புண்படுத்தும் வகையில் காலணியில் பயன்படுத்தியமை வடிவமைப்பில் வேண்டுமென்றே உள்வாங்கப்பட்டதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நிறுவனத்துக்கு இந்த விடயங்களை எடுத்துச் சென்று உற்பத்தியில் இந்த சின்னத்தை தவிர்க்கவும் மேலும் காட்சியறையில் உள்ள குறித்த காலணிகளை மீளப்பெறவும் நடவடிக்கை எடுக்க தமிழர்கள் சார்பில் அரசியல் தலைவர்கள் முன்வர வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் தமிழ் பிரதேசங்களில் குறித்த நிறுவனத்தின் உற்பத்திகளை கொள்வனவு செய்யும் வர்த்தகர்கள் அவ் நிறுவனத்தின் உற்பத்திகளை தவிர்க்க வேண்டும் எனவும் மக்கள் சார்பாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன.